மொழிகள். உலகின் மிகவும் பிரபலமான மொழிகளில் ஒன்றாக குறிப்பாக ஆங்கிலம் இருப்பதால் நாம் பெரும்பாலும் மொழியை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். தற்போது மொழியியலாளர்கள் பூமியில் 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுவதாக மதிப்பிடுகின்றனர். அவை அனைத்தும் எங்காவது தொடங்கி இருக்க வேண்டும். பல மொழிகள் உள்ளன. அவற்றின் தோற்றம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்கின்றன. மேலும் சில நீங்கள் நினைப்பதை விட மேலும் பின்னோக்கி செல்கின்றன. ஆம், பழமையான மொழிகளை கண்டறிவது கடினமாக இருக்கலாம். நாங்கள் எங்களால் முடிந்தவரை முயற்சி செய்கிறோம். இங்கே இன்றும் பயன்பாட்டில் இருக்கும் 10 பழமையான மொழிகள் பற்றி பார்க்க போகிறோம். 10ஆம் இடம், லத்தீன். லத்தீன் என்பது இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் இத்தாலி கிளையைச் சேர்ந்த ஒரு பாரம்பரிய மொழியாகும். லத்தீன் எழுத்துக்கள் எட்ருஸ்கன் மற்றும் கிரேக்க எழுத்துக்களில் இருந்து பெறப்பட்டது. லத்தீன் முதலில் கிமு 75க்கு முந்தைய காலங்களில் பேசப்பட்டது. 9ஆம் இடம், ஆர்மேனியன். ஆர்மீனிய மொழி கிமு 450 முதல் பேசப்பட்டது. இது ஒரு இந்தோ ஐரோப்பிய மொழி. இது ஆர்மீனிய கிளையில் உள்ள ஒரே மொழி. உலகெங்கிலும் உள்ள 6.7 மில்லியன் மக்களின் தாய்மொழி இது. ஆர்மீனியா மற்றும் ஆர்ட்சாக் குடியரசில் அலுவல் மொழியாக பயன்படுத்தப்படுகிறது. வரலாற்று ரீதியாக ஆர்மீனிய மலைப்பகுதிகள் முழுவதும் பேசப்படுகிறது. 5ஆம் நூற்றாண்டின் பைபிள் மொழிபெயர்ப்பில் எஞ்சியிருக்கும் மிக பழமையான உரையாக நமக்கு கிடைக்கிறது. ஆர்மீனியா புலம்பெயர்ந்த ஆர்மீனியர்களால் பரவலாக பேசப்படுகிறது. 8ஆம் இடம், கொரியன். கொரிய மொழி சுமார் 77 மில்லியன் மக்களால் பேசப்படும் கிழக்கு ஆசிய மொழியாகும். இது கொரிய மொழி குடும்பத்தை சேர்ந்தது மற்றும் வடகொரியா மற்றும் தென்கொரியாவின் அலுவல் மற்றும் தேசிய மொழியாகும். இது கிமு 600ஆம் ஆண்டிலிருந்து பேசப்படுகிறது. 7ஆம் இடம், அராமிக். அராமிக் வடமேற்கு செமிடிக் மொழி குழுவின் ஒரு பகுதியாகும். இதில் ஹீப்ரு மற்றும் பினிஷியன் போன்ற கானனைட் மொழிகளும் அடங்கும். அராமிக் எழுத்துக்கள் மற்ற கிழக்காசிய மொழிகளில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது மற்றும் ஹீப்ரு அரபு எழுத்துக்களின் மூலமும் இதுவே. 900 முதல் 700 BCக்கு இடைப்பட்ட காலத்தில் பழைய அராமிக் ஆரம்ப வடிவம் தெய்வீக வழிபாடு மற்றும் மத பயன்பாட்டிற்கு இருந்தது மற்றும் பல செமிடிக் மக்களின் பேச்சு மொழியாகவும் இருந்தது.
ஆறாம் இடம் சீனம். எளிமைப்படுத்தப்பட்ட சீனம் மற்றும் பாரம்பரிய சீனம் என்று இது இரண்டாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெரிய வேறுபாடு இல்லை என்றாலும் பல சந்தர்ப்பங்களில் பரஸ்பரம் புரியாத மொழி வகைகள் இவை இரண்டும். சீன திபெத்திய மொழி குடும்பத்தின் கிளையாக இவை உருவாகின. சீனாவில் பெரும்பான்மையான சீன இனத்தவர் மற்றும் பல சிறுபான்மை இனக்குழுக்களால் சீன மொழி பேசப்படுகிறது. சுமார் 1.2 பில்லியன் மக்கள், அதாவது உலக மக்கள் தொகையில் சுமார் 16% பேர் சீன மொழியை தங்கள் முதன் மொழியாக பேசுகின்றார்கள். சீன மொழியில் எழுதப்பட்ட பதிவுகள் கிமு 3000 முதல் கிமு 1250 ஆண்டுகள் வரை கிடைத்துள்ளன. ஐந்தாம் இடம் கிரேக்கம். நவீன கிரேக்கம் என்பது கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் மத்திய தரைக்கடல் மற்றும் கருங்கடலின் பிற பகுதிகளை பூர்வீகமாக கொண்ட இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் குடும்பத்தின் ஒரு கிளையாகும். 15 மில்லியனுக்கும் அதிகமான தாய்மொழி பேசுபவர்கள் மற்றும் 3000 ஆண்டுகளுக்கு மேலாக எழுதப்பட்ட பதிவுகளில் வாழும் இந்தோ ஐரோப்பிய மொழியின் மிக நீண்ட ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை கொண்டுள்ளது. அதன் எழுத்து முறை அதன் வரலாற்றின் பெரும்பகுதிக்கு கிரேக்க எழுத்துக்களாகவே இருந்து வருகிறது. லீனியர் பி மற்றும் சைப்ரஸ் சிலபரி போன்ற பிற அமைப்புகள் முன்பு பயன்படுத்தப்பட்டன. எழுத்துக்கள் பினீஷியன் ஸ்கிரிப்டில் இருந்து எழுந்தது மற்றும் இதன் எழுத்து வடிவம் Latin, Cyrillic, Armenian, Coptic, Gothic மற்றும் பல மொழிகளின் எழுத்து முறைகளின் அடிப்படையாக இருந்தது. நான்காம் இடம் ஹீப்ரு. ஹீப்ரு என்பது இஸ்ரேலை பூர்வீகமாக கொண்ட வடமேற்கு செமிட்டிக் மொழியாகும். இதன் நவீன வடிவம் 10 மில்லியனுக்கும் அதிகமான மக்களால் பேசப்படுகிறது. இது 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. வரலாற்று ரீதியாக இஸ்ரேலியர்கள் மற்றும் அவர்களின் முன்னோர்களின் மொழியாக கருதப்பட்டது. எழுதப்பட்ட பழங்கால ஹீப்ருவின் ஆரம்பகால எடுத்துக்காட்டுகள் கிமு 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. ஹீப்ரு ஆப்ரோ ஜார்ஜிக் மொழி குடும்பத்தின் மேற்கு செமிட்டிக் கிளையை சேர்ந்தது. ஹீப்ரு மட்டுமே இன்றும் பேசப்படும் கனானிய மொழி மற்றும் புத்துயிர் பெற்ற இறந்த மொழியின் உண்மையான வெற்றிகரமான ஒரே உதாரணமும் ஆகும். மூன்றாம் இடம் எகிப்தியன். எகிப்திய மொழி பண்டைய எகிப்தில் பேசப்பட்டது. மேலும் இது ஆப்ரோ ஆசிய மொழிகளின் ஒரு கிளையாகும். அதன் சான்று பழைய எகிப்திய நாகரிகத்தில் இருந்து கிடைக்கிறது. கிமு 4ஆம் மில்லியனத்தின் நடுப்பகுதியில் தொடங்கி எகிப்தின் பழைய ராஜ்யம் வரை அசாதாரணமான நீண்ட காலத்திற்கு நீண்டுள்ளது.
அதன் ஆரம்ப கால முழுமையான எழுதப்பட்ட வாக்கியம் சுமார் 2690 கிமு ஆகும். எகிப்திய மொழி 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை காப்டிக் வடிவத்தில் பேசப்பட்டது. நவீன எகிப்தின் தேசிய மொழி எகிப்திய அரபு ஆகும். இது இந்த நூற்றாண்டில் தினசரி வாழ்க்கையின் மொழியாக காப்டிக் வடிவத்திற்கு படிப்படியாக மாற்றப்பட்டது. எகிப்திய மொழியே எகிப்தின் பழமையான சுமார் 4000 ஆண்டுகள் அறியப்பட்ட மொழியாகும். இரண்டாம் இடம் சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் இந்தியாவின் செம்மொழியாகும். மேலும் இந்து மதம், பௌத்தம் மற்றும் சமணத்தின் வழிபாட்டு மொழியாகும். சுமார் 5000 ஆண்டுகள் பழமையானது. இது இந்தியாவின் 22 அலுவல் மொழிகளில் ஒன்றாகும். சமஸ்கிருதம் என்ற பெயருக்கு சுத்திகரிக்கப்பட்ட, புனிதப்படுத்தப்பட்ட என்று பொருள். இது எப்போதும் உயர்மொழியாக கருதப்படுகிறது. முக்கியமாக மத மற்றும் அறிவு சொற்பொழிவுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்று சமஸ்கிருதம் முக்கியமாக இந்து மத சடங்குகளில் பாடல்கள் மற்றும் மந்திரங்களுக்கான சடங்கு மொழியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. கர்நாடகாவின் ஷிமோகாவிற்கு அருகிலுள்ள மாத்தூர் கிராமத்தில் சமஸ்கிருதத்தை அன்றாட பேச்சு மொழியாக புதுப்பிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சமஸ்கிருதத்தின் நவீன வடிவம் இந்தியாவில் உள்ள 17 அதிகாரப்பூர்வமான மொழிகளில் ஒன்றாகும். பொதுவாக பயன்படுத்தப்படும் அமைப்பு சமஸ்கிருதத்தின் தேவநகரி எழுத்துக்கள் ஆகும். கிமு 2 முதல் 1ஆம் மில்லியனத்தின் நடுப்பகுதியில் தொகுக்கப்பட்ட நூல்கள். இது பிராமி எழுத்துக்களின் வருகைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாய்வழியாக பாதுகாக்கப்பட்டது. ஒன்றாம் இடம் தமிழ். தமிழ் ஒரு திராவிட மொழி குடும்ப மொழியாகும். இது முக்கியமாக இந்தியா மற்றும் இலங்கை தமிழ் மக்களாலும், புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாலும், இலங்கை மூர்கள், சிந்திகள் மற்றும் டக்ளஸ்களாலும் பேசப்படுகிறது. இந்தியா, இலங்கை மற்றும் சிங்கப்பூர் ஆகிய 3 நாடுகளில் தமிழ் அதிகாரப்பூர்வமான மொழியாகும். இந்தியாவில் இது இந்திய மாநிலமான தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் அதிகாரப்பூர்வமான மொழியாகும். மேலும் மலேசியாவில் ஆங்கிலம், மலாய் மற்றும் மாண்டரின் ஆகிய மொழிகளுடன் தமிழ் கல்வி மொழியாக பயன்படுத்தப்படுகிறது. மற்ற 4 தென்னிந்திய மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மற்றும் அந்தமான் நிகோபார் தீவுகளின் யூனியன் பிரதேசத்தில் குறிப்பிடத்தக்க சிறுபான்மையரால் தமிழ் பேசப்படுகிறது. இது இந்தியாவின் 22 அலுவல் மொழிகளில் ஒன்றாகும். மேலும் 2004 இந்திய அரசாங்கத்தால் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய மொழியாகும்.
தமிழ் மொழி 5000 ஆண்டுகளுக்கும் மேலானது மற்றும் அதன் இலக்கியம் பரந்த மற்றும் மாறுபட்டது. உலகின் மிக நீண்ட காலம் வாழும் செம்மொழிகளில் தமிழ் ஒன்றாகும். மனிதன் சிறந்த முறையில் வேட்டையாட குழுக்களை உருவாக்கி அதன் மூலம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியத்தை உருவாக்கியதால் வாய்மொழி தொடர்பு தேவைப்பட்டது. பண்டைய மனிதனின் முணுமுணுப்பு மற்றும் ஒலிகளில் இருந்து இன்றைய அதிநவீன வார்த்தைகள் மற்றும் சொற்றொடர்களாக மொழி உருவாகியுள்ளது. 5000 ஆண்டுகளாக பேச்சு வழக்கில் இருப்பதோடு சொற்களின் வடிவம், பொருள் இன்றும் மாறாமல் இருக்கும் ஒரே மொழி தமிழாகும்.